அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை அழகு அலாதன செய்யேல். இழிவான அல்லது ஒழுக்கமற்ற செயல்களை செய்யக்கூடாது. இந்த பொருளை உணர்த்தும் ஒரு அழகான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். கும்பத்தூர் என்னும் ஊரில் முருகன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் மிகவும் நேர்மையான உழைப்பாளி. எப்போதும் உண்மையே பேசுவான், பிறருக்கு உதவி செய்வான். அதனால் அனைவராலும் விரும்பப்பட்ட சிறந்த குடிமகனாக இருந்தான். ஒருநாள் அவனது நண்பன் ரவி சொன்னான், முருகா, கடைக்காரர் கவனிக்கவில்லை, சிறிது பணம் எடுத்து விடலாம். முருகன் உடனே சொன்னான், ரவி, அது தவறான செயல். நல்ல பேர் எடுக்க பல வருடங்களாகும், ஆனால் கெட்ட பேர் எடுக்க ஒரு நொடியே போதும். ரவி சிரித்துக்கொண்டு சொன்னான், யாரும் பார்க்க மாட்டார்கள், எடுத்துவிடலாம். அதற்கு முருகன் சொன்னான், யாரும் பார்க்கவில்லை என்றாலும் நம் மனதுக்குத் தெரியும். நேர்மைதான் நம் உண்மையான அழகு. அழகு அல்லாத செயல் ஒரு நாள் நம்மை வீழ்த்தும். அந்த வார்த்தைகள் ரவியின் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. அவன் வெட்கத்துடன் தன் தவறை உணர்ந்து அந்த நாளிலிருந்து நேர்மையாக நடக்க முடிவு செய்தான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: உண்மையும் ஒழுக்கமும் வாழ்க்கையின் அடிப்படை தூண்கள். அழகு உடலில் அல்ல, மனதில்தான் இருக்கிறது. தவறான செயல்கள் சிறிது நிம்மதி தரலாம், ஆனால் நீதி, நேர்மை, நியாயம் மட்டுமே நீண்ட நாள் நிம்மதி தரும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.